வணக்கம், நான் உங்கள் சோக்குமார். சென்னையில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பிரியாணி கடைகள்லேயே ரொம்பவே ஃபேமஸான ஒரு பிரியாணி கடை அப்படின்னா அப்பு கடை பிரியாணி அப்படின்ற இந்த ஒரு கடையை வந்து சொல்லலாம். ஆரம்ப காலகட்டத்தில் இந்த மனுஷன் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தள்ளு வண்டியில் பார்த்தீங்கன்னா கடையை வந்து ஸ்டார்ட் பண்ணார். இன்றைக்கி வந்து 10 ஃப்ரான்ச்சைஸ் வந்து ஓப்பன் பண்ணி எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா வந்து பெரிய அளவில் வந்து கொண்டு போய் சேர்த்துருக்காரு. ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு 3-4 வருஷம் பயணம். அவருடைய பயணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே பார்த்தீங்கன்னா வந்து கஷ்டமான பயணம் தான். ஒரு சின்னது ஒரு தள்ளுவண்டி கடை, அந்த ஒரு தள்ளுவண்டி கடையை பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே ஒரு கடையாக மாற்றி அதை வந்து 5 கடையாக மாற்றி இன்றைக்கி வந்து 10 கடையாக மாற்றி இன்றைக்கி வந்து எல்லாராலும் மதிக்கப்படக்கூடிய எல்லோருக்கும் தெரிந்த ஒரு அடையாளமாக வந்து மாறி நிற்கிறாரு. இப்படி மாறி நிற்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் அப்படியே ஒட்டு மொத்தமாக ஒருத்தனுடைய தலையில் வந்து மண் அள்ளி போட்டால் என்ன நடக்குமோ அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் நேற்று வந்து நடந்துச்சு. என்ன நடந்தது அப்படின்னா, சென்னை திருவேற்காட்டில் இருக்கக்கூடிய இவருடைய கடைக்கு வந்து நேற்று வந்து ரைடு வராங்க. யார் அப்படின்னா ஃபுட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட்லேருந்து ரைடு வராங்க. அப்படி ரைடு வந்து அந்த அதிகாரிகள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உள்ளே போயிட்டு கடையில் வந்து சுற்றி பார்த்துட்டு இந்த மாதிரி இந்தந்த விஷயங்கள் வந்து இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து சொல்கிறாங்க. எந்த மாதிரி அப்படின்னா, சுகாதாரமற்ற முறையில் சுத்தமற்ற முறையில் இங்கே வந்து உணவுப் பொருட்கள் வந்து தயாரிக்கப்படுது, அதனால் இந்த கடையை வந்து நாங்கள் வந்து க்ளோஸ் பண்ணுறோம் அப்படின்ற அந்த ஒரு எக்ஸ்ப்ளனேஷனை வந்து கடை ஓனர்கிட்ட வந்து சொல்லிவிட்டு கடையை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு அவங்க வந்து நிற்கிறாங்க. ஸோ இதை பார்த்துட்டு இருந்த கடை ஓனர் பார்த்தீங்கன்னா வந்து கதறி கதறி அழறாரு. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மிடில் கிளாஸ் ஒரு ஏழை பார்த்தீங்கன்னா வளர்ந்து வரவே கூடாது, ஒரு ஏழை வளர்ந்து வந்தால் இப்படி தான் வந்து பண்ணுவீங்களான்னு சொல்லிட்டு நெஞ்சு தன்னுடைய மாரம் வந்து தட்டிட்டு அவர் கதறி அழக்கூடிய அந்த விஷயங்களை நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சது. ரொம்பவே வந்து கஷ்டமாக இருந்தது. ஏன் அப்படின்னா இது வந்து ரைடுன்றது பார்த்தீங்கன்னா வந்து தப்பு கிடையாது. ரைடுன்றது பார்த்தீங்கன்னா அத்தியாவசியமான ஒரு விஷயம் தான். இங்கே எத்தனையோ பேக்கரிகள் இருக்குது. நம்மளுக்கு தெரிஞ்சது நம்ம சுற்று வட்டார பகுதிகளில் நிறைய பேக்கரிகள் வந்து இருக்குது. அந்த பேக்கரிகளை பார்க்கும்போது அந்த ஃப்ரண்ட்டு உள்ளே போகிறோம் அப்படின்னா, அந்த கடைக்குள்ளே போகிறோம் அப்படின்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அருமையாக இருக்கும். அப்படியே அந்த கிளாஸை போட்டு உள்ளே வந்து ஸ்வீட்டு காரம் அது அதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து அழகாக பார்த்தீங்கன்னா வந்து வச்சுருப்பா. பார்க்கும்போதே வந்து ரொம்ப கவர்ச்சியாக இருக்கும். ஆனால் அப்படியே அந்த பேக்கரிக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு ரூம் இருக்கும். அந்த ரூமில் தான் பார்த்தீங்கன்னா வந்து அந்த எல்லா பொருட்களையும் வந்து அங்கே வந்து ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அந்த இடத்துல போய் பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே வந்து கேவலமாக ரொம்பவே பார்த்தீங்கன்னா வந்து ஒர்ஸ்ட்டான நிலையில் வந்து எத்தனையோ பேக்கரிகள் இருக்குது. கண்டிப்பாக இத்தகைய ரைடுகள் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவே தேவையான ஒரு விஷயம் தான். ஆனால் இந்த இடத்துல அப்புக்கடை பிரியாணியில் வந்து இந்த மாதிரி சீல் வச்சது வந்து முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னை கேட்டால் வந்து முறை இல்லாதது ஒரு விஷயம் தான் நான் வந்து நினைக்கிறேன். அப்படின்னா அவர் இந்த மாதிரி வந்து பண்ணியிருக்காரு, ஒரு வளர்ந்து வந்திருக்காரு. ஸோ அவருடைய அந்த கஷ்டத்தையும் நம்ம வந்து பார்க்கணும். இந்த மாதிரி இதெல்லாம் வந்து இந்த மாதிரி இருக்குப்பா, நீ வந்து இதெல்லாம் வந்து ரெடி பண்ணு, ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு கரெக்டாக வந்து ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா என்கிட்ட வந்து அப்ரூவ் வாங்க, அப்ரூவ் வாங்கிட்ட அப்புறமா நாங்கள் சொன்னோம் அப்படின்னா நீ வந்து ஓப்பன் பண்ணிக்குமான்னு சொல்லிட்டு போனாங்க அப்படின்னா வந்து ஒரு சரியான ஒரு விதிமுறையாக இருந்திருக்கும். ஆனால் அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா டக்கு டக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து வந்தாங்க, எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தாங்க. டக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து கடையை வந்து க்ளோஸ் பண்ணணுன்னு இவரும் பார்த்தீங்கன்னா வந்து ஹை ஸ்பீடுக்கு வந்து வீடியோவில் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. இவரும் பார்த்தீங்கன்னா நெஞ்சை வந்து தட்டி தட்டி கதறக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அடுத்து இந்த இடத்துல நான் வந்து ஒரு விஷயத்தை வந்து நோட் பண்ணேன். என்ன அப்படின்னா, இவர் வந்து ஆரம்ப காலத்தில் தள்ளுவண்டி கடையில் வந்து இருந்தார். தள்ளுவண்டி கடையிலேருந்து அப்படியே வந்து ஒரு கடையாக வந்து மாற்றினார். 1 2ஆக மாற்றினார், 2 4ஆக மாற்றினார், 4 வந்து 10ஆக மாற்றினார். இன்றைக்கி வந்து 10 கடை வந்து ஓப்பன் பண்ணிட்டார். அந்த ஆரம்ப காலத்தில் அந்த மனுஷனுடைய அந்த பேச்சுக்கள் வந்து எப்படி இருந்ததோ அதே பேச்சுக்கள் இப்போ இருக்கா அப்படின்னா அது இல்லை. அதை தான் வந்து பெரும்பாலான மக்கள் வந்து ஒரு குறையாகவே வந்து சொல்கிறாங்க. இவருடைய அந்த முந்தைய வீடியோக்கள் இந்த இஷ்யூ ஆனதுக்கப்புறமா இவர் வந்து கொடுத்துருக்கக்கூடிய அந்த இன்டர்வியூஸை வந்து நம்ம வந்து போய் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 1 இயராகவே இவர் வந்து நிறைய சேனல்களுக்கு வந்து இன்டர்வியூஸ் வந்து கொடுத்துருக்காரு. அந்த இன்டர்வியூவில் போய் பார்த்தோம் அப்படின்னா ஒரே ஒரு பாசிட்டிவ் கமெண்ட் கூட நம்மளால் வந்து பார்க்கவே முடியாது. ரொம்பவே வந்து ஆணவமாக வந்து பேசுகிறாரு, ரொம்பவே திமிராக வந்து பேசுகிறாரு, ரொம்பவே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அடக்கம் இல்லாமல் வந்து பேசுகிறாரு. தம்பி, உங்கள்கிட்ட வந்து திறமை இருக்குது, அந்த திறமையை வச்சு நீ வந்து முன்னேறப்பாரு, தேவையில்லாமல் இந்த மாதிரி வந்து வாயை கொடுத்து வம்பிழுத்து வாயில் போட்டுக்காத அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் பேசக்கூடிய அந்த விஷயங்கள் நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அடுத்து இன்னொரு விஷயத்தையும் வந்து சொல்கிறாங்க, நீ கஷ்டப்பட்ட எஃபோர்ட் போட்ட கடையாக வந்து மாற்றின எல்லாம் ஓகே, ஆனால் நீ ஒரு கார் வாங்குறதுனாலும் சரி, இல்லை எது வாங்கினாலும் சரி, அதை வந்து எதுக்கு வந்து நீ தேவையில்லாமல் பப்ளிசிட்டி வந்து தேடிக்கிற, அதை வந்து ஒரு வீடியோவாக போட்டு அதன் மூலயமா எதுக்கு வந்து பப்ளிசிட்டி வந்து தேடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து பல பேர் பேசக்கூடிய அந்த விஷயங்களை வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியுது. கமெண்ட் செக்ஷனில் கதறி வச்சுக்கிறாங்க. என்ன சொல்கிறது, அவரோட உழைப்பு, அவரோட கஷ்டம், அவர் வந்து முன்னேறாரு, அவருடைய என்ன சொல்கிறது, அவருடைய கர்வம், நான் வந்து எப்படி இருந்தேன், இன்றைக்கி வந்து எப்படி ஆயிருக்கா அப்படின்ற அந்த ஒரு கர்வம் தான். ஆனால் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அளவு இருக்கணும். நம்ம வந்து சரியான ஒரு விஷயத்தை வந்து செய்யணும். இன்றைக்கி வந்து எதனால் வந்து நம்மளுக்கு சீல் வச்சுருக்காங்க, சரியான ஒரு சுகாதாரமற்ற ஒரு சுத்தமற்ற ஒரு ஃபுட்டை வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம் அப்படின்றனால தான் நம்ம கடைக்கு வந்து சீல் வச்சுருக்காங்க அப்படின்றப்ப, ஸோ இந்த இடத்துல வந்து கண்டிப்பாக வந்து அரசு அதிகாரிகள் கொஞ்சம் வந்து குறை சொல்லி தான் ஆகணும். அந்த ஒரு இடத்துல தான் வந்து எனக்கு வந்து மைண்ட் தாட் வந்து போகுது. ஏன் அப்படின்னா அவர் வந்து சுகாதாரமற்ற முறையிலே வந்து நடத்திட்டு இருக்காருன்றப்ப நீ வந்து கம்பல்சரி வந்து ஒரு வார்னிங் கொடுத்து, தம்பி நீ வந்து நாளைக்கு வந்து பார்ப்ப ஒழுங்காக இல்லைன்னா வச்சுக்க தோலை உரிச்சு போடுவோன்னு சொல்லி ஏதாவது ஒரு வார்னிங் மாதிரி கொடுத்துட்டு போயிருக்கலாம். ஆனால் இன்னும் ஒரு பக்கம் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி அதிகாரிகள் வந்து லஞ்சம் கேட்டிருப்பாங்க, அதனால் வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க, அதனால தான் வந்து ரைடு வந்திருப்பாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி வந்து பேசுகிறாங்க. ரைடு அப்படின்ற பார்த்தீங்கன்னா வந்து அத்தியாவசியமான ஒரு விஷயம். கண்டிப்பாக வந்து ரைடு வந்து போகணும். இந்த கடைக்கு மட்டுமே இல்லை, எங்கெங்கெல்லாம் வந்து ஃபேமஸான பிரியாணி கடைகள் இருக்கோ அத்தனை பிரியாணி கடைகளுக்கு கண்டிப்பாக வந்து ரைடு போகணும். பிரியாணி கடைகள் தவிர்த்து நம்ம ஊர் பகுதிகளில் இருக்கக்கூடிய நல்ல ஃபேமஸான பேக்கரிகள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ரைடு வந்து கண்டிப்பாக வந்து போகணும். அங்கே வந்து எந்த அளவுக்கு வந்து அந்த ஃபுட்டு வந்து செய்கிறாங்க, அவங்க வந்து எந்த அளவுக்கு வந்து சுத்தமான உணவுப் பொருட்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணப்படுது அப்படின்ற விஷயத்தை வந்து கண்டிப்பாக வந்து பார்க்கணும். ஏன் அப்படின்னா எத்தனையோ விஷயங்கள் வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ரீசெண்டாக வந்து நம்மளால் வந்து நிறைய விஷயங்களை வந்து கேள்விப்பட முடிஞ்சுது. என்ன அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட ப்ரைவேட் கம்பெனியில் ஒரு ஜூஸ் வந்து வெளியில் வருது. அந்த ஜூஸை பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை வந்து வாங்கி குடிக்கிறாங்க. வாங்கி குடிச்ச அந்த குழந்தை வந்து இறந்து போகிறாங்க. இந்த விஷயம் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து பெருசாக வந்து பேசவும் வந்து பட்டது. ஆனால் என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது அப்படின்னா அந்த கம்பெனிக்கு போனாங்க, ரைடு வச்சாங்க, ரைடு பார்த்தாங்க, என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியல. அந்த சாப்டர் வந்து அப்படியே வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. இது அதற்கு முன்னாடி போனோம் அப்படின்னா கேரளாவில் வந்து இதே மாதிரி வந்து சிக்கன் சால்மாவும் ஏதோ சம்திங் வந்து சாப்பிட்டு வந்து ஒரு குழந்தை வந்து இறந்து போச்சு. நம்ம தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா வந்து இந்த பிரியாணி சாப்பிட்டு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி பப்ஸு சாப்பிட்டு, ஏதாவது ஒரு விஷயம் சாப்பிட்டு வந்து இந்த மாதிரி வந்து தொடர்ச்சியாக வந்து வயிற்றுப்போக்கு, இறந்த நியூஸ், இந்த மாதிரி விஷயம் நம்மளால் வந்து கேள்விப்பட முடியுது. இப்போ கூட ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி போனோம் அப்படின்னா பஞ்சு மிட்டாயில் ஒரு இன்க்ரீடியன்ட் வந்து சேர்த்துறாங்க, இது வந்து உடலுக்கு வந்து ரொம்பவே வந்து கேடு விளைவிக்கக்கூடிய ஒரு இன்க்ரீடியன்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பஞ்சு மிட்டாயை வந்து கலரே வந்து மாற்றுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி ரோடு முழுக்கவே வந்து எங்கேயுமே வந்து ரோஸ் பஞ்சு மிட்டாயை வந்து இல்லாமல் வெள்ளை கலர் பஞ்சு மிட்டாயை வந்து மாறி போச்சு. ஸோ கண்டிப்பாக ரெய்டு அப்படின்றது பார்த்தீங்கன்னா அத்தியாவசியம். இங்கே வந்து குழந்தைகளும் சரி, இங்கே இருக்கக்கூடிய சராசரி மனிதர்கள் எல்லோருமே நலமாக இருக்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ரைடுன்றது அவசியம் தான். ஆனால் ஒருத்தவங்க வந்து வளர்ந்து வந்திருக்காங்கன்றப்போ ஸோ அவங்களுக்கு மட்டுமே வந்து ஒரு டாட் வச்சு போகிறது தான் வந்து தப்புன்னு நான் வந்து நினைக்கிறேன். அவரை மட்டுமே வந்து டார்கெட் பண்ணக்கூடாது. இங்கே வந்து எத்தனையோ கடைகள் இருக்குது, எத்தனையோ உணவகங்கள் இருக்குது, அத்தனைக்கும் வந்து ரைடு போகணும். ஒரே ஒரு கடையை மட்டும் டார்கெட் பண்ணி நீ சரியில்லைப்பா அப்படின்றதுக்கான காரணம் என்ன, அதை தான் நம்மளால் வந்து கேட்க தோணுது. நீ சரியில்லை, நீ மட்டும்தான் சரியில்லைன்ற மாதிரி தான் நம்மளுக்கு வந்து தோணுது. அப்படி வந்து நீங்கள் சொல்கிறது தப்பு. நீ மட்டும் சரியில்லை, இங்கே இருக்கக்கூடிய எல்லா இடமே வந்து சரியில்லை. கண்டிப்பாக நாங்கள் வந்து எல்லா இடத்துக்கும் போவோம். ஸோ இந்த ஒரு கோணத்தில் தான் வந்து ஃபுட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட் வந்து இருக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து நினைக்கிறேன். ஒருத்தரை வந்து டார்கெட் பண்ணக்கூடாதுன்றது தான் நான் இந்த வீடியோவில் வந்து முழுமையாக என்னுடைய வேண்டுகோளாக வந்து நான் வந்து வச்சுக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த விஷயத்தை பற்றின்றது மறக்காம கமெண்டில் வந்து போடுங்க. நன்றிகள்.